நம்ம இப்ப எந்த வேதத்திலும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இருந்தால் படைத்தவனை ஏற்றுக்கொள்கிறோம். இந்த ஏற்றுக்கொள்கிறோம் என்ற இடத்திலிருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள். படைத்தவன் ஒருவனாக இருப்பது நியாயம் என்று படுகிறதா, பலர் என்று இருப்பது உங்களுக்கு நியாயம் என்று படுகிறதா? நான் கேள்விகளை மட்டும்தான் சொல்லிக் கொண்டு போகிறேன், பதில்களை உங்கள் மூளை யோசித்து முடிவெடுக்கட்டும். படைத்தவன் ஒருவனாக இருப்பதை நமது சிந்தனை சரி என்று சொல்கிறதா, பலராக இருப்பதை சிந்தனை சரி என்று சொல்கிறதா? படைத்தவன் இந்த உலகத்தில் பல உருவங்களோடு இருப்பதை நமது சிந்தனை சரி என்று சொல்கிறதா? இந்த உருவங்களை கண்டவர்கள் யாருமே இல்லை, அதனால் படைத்தவனுக்கு என்ன உருவம் என்பது நமக்கு தெரியாது என்று சொல்வது நமது சிந்தனை நியாயம் என்று சொல்கிறதா? மனிதர்கள் எல்லோரும் மலத்தையும் சலத்தையும் சுமந்தவர்கள். அப்படி இருக்க ஒரு சிலர் நான் இறைவனுக்கு நெருக்கமானவர், நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், இறைவனிடமிருந்து நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், நெருக்கத்தை பெற்றுத் தருகிறேன் என்கின்ற புரோகிதம், மத குருத்துவம், இதை உங்கள் மனது சரி என்று சொல்கிறதா? படைத்தவன் எல்லோரையும் படைத்தான் என்று சொன்னால் அவன் என்னையும் தான் படைத்தான். எல்லோருக்கும் வணங்க முடியும் என்றால் எந்த மத குருவும் இல்லாமல் என்னால் வணங்க முடியும் என்று சொல்கின்ற சிந்தனையை உங்கள் மூளை ஏற்றுக்கொள்கிறதா? எதை ஏற்றுக்கொள்கிறது? பலகீனங்களை கடவுள் மனிதனுக்கு படைத்திருக்கிறான், எந்த பலகீனமும் இல்லாமல் தான் கடவுள் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வசனம் உங்களுக்கு சரி என்று படுகிறதா? மனிதனுக்குள்ள எல்லா பலகீனமும், தூக்கம், திருமணம், குழந்தை, பிள்ளை, ஆசாபாசங்கள், எல்லா பலகீனமும் கடவுளுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு வடிவங்களிலும் நம்ம உருவம் அமைப்போம் என்ற சிந்தனை உங்களுக்கு சரி என்று படுகிறதா? கடவுளுக்கு தோல்வி இல்லை, கடவுளுக்கு அழிவு இல்லை. கடவுள் பணக்காரனுடைய பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்வான், ஏழையுடைய பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லுகின்ற அந்த கடவுள் தன்மை சரி என்று படுகிறதா? கடவுளை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் படைத்தான் என்று சொல்லுகிற நேரத்தில் பிறப்பால் எந்த படைப்பும் வித்தியாசம் கிடையாது என்று சொல்லுகின்ற கடவுள் கொள்கை சிறந்தது என்று படுகிறதா? அல்லது நான்கு ஐந்தாக நாமளாக பிரித்துக் கொண்டு கிறிஸ்துவ யூத மதத்திலிருந்து துரத்தப்பட்டவருடைய கொள்கையான இந்த ஏற்றத்தாழ்வு தலித்துவம் என்கின்ற கொள்கை உங்களுக்கு சரி என்று படுகிறதா? அன்புள்ள சகோதரர்களே, பட்டியல் போட்டு போங்க. நீங்க இதெல்லாம் சரி என்று படல. என்னைய படைத்தவன் அவனை நான் வணங்குவேன், அவனை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, ஆனா படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், இந்த பண்புகள்லாம் அவனுக்கு இருக்க முடியாது என்று உங்கள் உள்ளம் ஏற்றுக்கொள்கிறதா? அதனது அர்த்தம் தான் லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர. தனியாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியாத இருந்து வணக்கத்துக்குரியவன் இறைவன் தான், அவனை மட்டும்தான் நான் வணங்குவேன், அவனுக்கு எந்த பலகீனம் இருக்காது என்று உங்கள் மனம் ஏற்றுக்கொண்டு வார்த்தையை நீங்கள் உங்கள் மொழியால் மொழிந்தால் நீங்கள் முஸ்லிம். அதான் எங்கள் வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது.